மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. அடுத்த ஆண்டு முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்ட பின்னர் அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ளப்படும். தற்போதுள்ள சட்ட சிக்கல்கள் தீர்க்கப்பட்ட பின்னரே அடுத்த ஆண்டு முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நாங்கள் 2025 தேர்தலை நடத்தினோம் மற்றும் 2024 நவம்பரிலும் தேர்தலையும் நடத்தினோம். அடுத்த ஆண்டு முதல் 6 மாதங்களில் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று நம்புகின்றோம். சட்ட தடைகள் உள்ளன. அவற்றை அகற்ற முயற்சிப்பதுடன் அரசியலமைப்பை கொண்டு வருவது குறித்து எங்களிடம் கொள்கை முடிவு உள்ளது. அரசியலமைப்பை கொண்டு வருவது ஒரு விரிவான செயல்முறை என்ற அடிப்படையில் அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதே எங்கள் இலக்கு. மாகாண சபை தேர்தலை நடத்திய பிறகு அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் குறித்து விரிவான அரசியல் திட்டத்தை தொடங்குவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.